Home. Home screen two.
அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆர்கே பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்ம தமிழ் விண்டோஸ். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற நியூ நோட்டிஃபிகேஷன், அதாவது நியூ வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஷோ ஆகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் thank you friends. ஏன்னா நம்ம சேனல் இப்போ ஃபைவ் ஃபிஃப்டி சப்ஸ்கிரைபர்ஸ் தாண்டி போயிட்டுருக்கு. ஸோ அதுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் தான் காரணம். So thanks for subscribers friends. அப்புறம் இன்னும் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேனலோட வியூவர் ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார், ஆன்லைன் ஜாப் பற்றி போடுங்க அப்படின்ட்டு. அந்த ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அடுத்த வீடியோவில் ஆன்லைன் ஜாப் பற்றி போடுறோம். ஓகே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க கவர்மெண்ட் பஸ் புக் பண்ணணும், இல்லை ப்ரைவேட் பஸ்ஸு, வால்வா ஏசி இந்த மாதிரி பஸ்லாம் புக் பண்ணணும் அப்படின்றாங்க. மோஸ்ட்லி கவர்மெண்ட் பஸ் வந்து யாரும் புக் பண்ணுறது இல்லை, சரி. அதனால் கவர்மெண்ட் பஸ்ஸோட புக் ஆக்சஸ் கம்மியாக இருக்கனால அதுக்கான ஆப் எதுவுமே ப்ராப்பராக இல்லை. அதுவும் இல்லாமல் அதோட ஸ்டார் ரேட்டிங்கும் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இப்போ நான் உங்களுக்கு train ticket, bus ticket, food, hotel எல்லாமே புக் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்போடு தான் வந்திருக்கேன். வாங்க, இப்போ ஃபஸ்ட்டு பஸ் புக் பண்ணுறது மட்டும் ஃபஸ்ட் பார்ட்டில் பார்ப்போம். செகண்ட் பார்ட்டில் ட்ரெயின் புக் பண்ணுறது பார்க்கலாம். ஓகே, இப்போ நான் அந்த ஆப் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
Overview. Google. Google. RailYatri.
இந்த ஆப் தான் ஃப்ரெண்ட்ஸ், ரயில் யாட்ரி அப்படின்றது தான் இந்த ஆப் பேர்.
Multi-page view. Live train status.
இது வந்து ப்ளே ஸ்டோரில் நீங்கள் சர்ச் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அங்கே கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் இன்ஸ் ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ட்ரெயினோட லைவ் ஸ்டேஷன் அதெல்லாம் காட்டுற மாதிரி தான் உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் இப்போ உங்களோட ப்ரிஃபர் லாங்குவேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க.
Choose your language.
நான் இங்கிலீஷ் ஆல்ரெடி அதுவே செலக்ட் பண்ணிக்கோ.
Continue. Up.
So continue கொடுத்துட்றேன்.
Choose account for RailYatri.
Choose account for rail Yatri இருக்குது, இதை கொடுத்துட்றேன்.
Ranjit Kumar one hundred twenty. Ticked. Priyask fifty-four. Choose. OK button.
Okay கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த ஆப் நீங்கள் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதுக்கு, அதாவது இதோட இன்ஸ்டலேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணோன்னே இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதில் வந்து ப்ரிஃபர் லாங்குவேஜ் அது ஸ்டிக்காக இருக்கும். நீங்கள் திருப்பி டிக் பண்ணி tick ஆகலை அப்படின்னு நினைக்க வேணாம்.
Allow RailYatri to send and
ஓகே, இப்போ அலோ கேட்குது, அலோ கொடுத்துட்றேன்.
RailYatri. Change language. Notifications. Change language. Double. RailYatri.
Sorry, Allow அதே கொடுத்துக்குச்சு.
Open navigation drawer button.
இப்போ open navigation போல பாருங்கள்.
Double tap to activate. Menu. Hi, you have rupee zero, RailYatri cash zero.
இப்போ என்கிட்ட ரயில் எலக்ட்ரிக் கேஷ் வந்து ஜீரோ இருக்குது. நான் கொஞ்சம் நேரத்தில் ஃபிஃப்டியாக கிரெடிட் ஆகும் அதுவே. ஸோ அந்த ஃபிஃப்டி கிரெடிட் ஆனதுக்கப்புறம் அதை வச்சு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண பர்ச்சேஸ் பண்ண உங்களுக்கு அதிலே கிரெடிட் பேலன்ஸ், அதாவது எக்ஸ்ட்ரா கேஷ்பேக் ஏறும். ஓகே, இப்போ பார்ப்போம்.
My trips, past and upcoming. Orders, refunds and cancellations.
இதில் வந்து my trip, order, card, my profile, language, offer, join as seller, அதாவது இதுலேயே நீங்கள் ஜாயின் அஸ் செல்லராகவும் இருந்துக்கலாம்.
Double. Cart, zero items pending in your cart. My profile, profile D. Language, English, offers, save. Join as a seller, agents, food vendors. S M S read only permission is needed to add your train trips, out of list. Settings.
Settings இதெல்லாம் இருக்குது.
S M S read only settings.
ஒரு நிமிஷம்.
பர்மிஷன் ஏதாவது கொடுக்க வேண்டியது இருக்கா பார்த்துக்கலாம்.
Rail Yatri. Uninstall. Force. Stop. Data usage. Permissions. No permissions granted. Double tap. To notification. Back.
Okay, permission அது எதுவும் கேட்கல. ஸோ இப்போ இந்த ரயில் யாத்திரையில் அலோ, ஒரே ஒரு Allow இருக்குது.
Deny button. Allow button.
இந்த அலோ இப்போ கொடுப்போம்.
Deny. Allow. Hi, you have rupee zero. Rail. My trips. Orders.
Okay, Back வந்துடலாம்.
Back.
இப்போ நம்ம பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம்.
Yeah. One. Hotels by hours. In grid. Travel store. Less in. Food on train. Bus tickets. Double tap to activate.
இந்த பஸ் டிக்கெட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. லோட் ஆகிட்டுருக்கு.
Navigate up button. Bus ticket.
load ஆகி வந்துருச்சு.
From city.
இதில் வந்து நீங்கள் ஃப்ரம் சிட்டி என்டர் பண்ணிக்கோங்க.
Edit box.
அதாவது நீங்கள் எங்கேருந்து போகிறீங்க, எங்கேருந்து உங்களுக்கு பஸ் வேணும்னு. இப்போ நான் வந்து
Enter source city. Edit box. Showing English U S keyword.
Okay
C C H E E E E. Channel list. N N N N A A I I.
Chennai Search பண்ணிக்கிறேன்.
Search. English U S. Clear quick. Keep your reply. Navigate up. Select source. G I edit box. Double tap and clear quick.
Just wait.
Showing in X C H H E E space N N J N N A A.
C H correct,
Chennai. Double.
Chennai இருக்குது, செலக்ட் பண்ணிக்கோங்க.
Chennai edit box. To city. Edit box.
Two சிட்டியில் நீங்கள் என்ன வேணால் என்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து
Showing English U S keyword keyboard. Delete.
Salem enter பண்ணிக்கிறேன்.
Voice input.
சேலம்
Arrow. Clear query. But. Editing Salem. Edit. Search.
Search கொடுத்துக்கலாம்.
English U S Q. Clear query. Alter Salem in Salem. Double.
Salem இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு ஃப்ரம்மும் செலக்ட் பண்ணியாச்சு, டூவும் select பண்ணியாச்சு.
Salem. Edit box. Double tap to enter text. Double tap and date twenty-six Jan.
Date இன்றைக்கா நாளைக்கா, அது இந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணி இதில் நீங்கள் டேட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் வந்து இங்கே பாருங்கள்,
Today. Date twenty-six Jan. Sat. Double tap to activate.
twenty six January Saturday அப்படின்னு இருக்குது. இதில் இது கிளிக் பண்ணி நீங்கள் வேரியேஷன், அதாவது வேரியேஷன் டேட் இருக்கும், வேரியன்ட் மந்த் இருக்கும், இயர் இருக்கும், எல்லாமே அதாவது டேட்டு மந்த்து டே மூணு இருக்கும். நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம்.
Today.
இப்போ டுடே டுமாரோ வரைக்கும் இதில் இருக்கும்.
Tomorrow.
நான் tomorrow touch பண்ணிக்கிறேன்.
Double tap to activate. Tomorrow.
Tomorrow கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வால்வாவா ஏசியா ஸ்லீப்பராக கேட்கும்.
A C. Double tap to act. Luxury. Sleeper.
நான் ஸ்லீப்பர் கொடுத்துக்கிறேன். இப்போ சர்ச் பஸ்ஸஸ் அப்படின்னு இருக்கும் பாருங்கள், Search buses click பண்ணிக்கிறேன்.
Search buses button. Double tap.
இதை நீங்கள் கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இருக்க உங்கள் லொக்கேஷனுக்கு பஸ் எல்லாம் லோட் ஆகும்.
Navigate up button. Double tap to activate.
அதாவது Chennai to Salem இருக்க பஸ்லாம் லோட் ஆகும்.
Chennai Salem. twenty-seven Jan. Sun. Our schedule. Our operator. We are fetching buses from all providers for you.
We are fetching buses from all providers of you. Wait பண்ணுங்கள்.
Red bus. It's found cheapest fare. Travel. Navigate up. I, operate. We are red bus.
தேடிட்டே தான் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Our schedule. one hundred and three buses found.
பாருங்கள், நூற்றி மூணு பஸ் அவைலபிளாக இருக்குது. இதே பக்கத்தில் இப்போ திருச்சி டு சேலம், திருச்சி டு நாமக்கல் அதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஸோ சென்னை வந்து நிறைய பேர் இருக்கிறனால சென்னை டு சேலம் வந்து one three one hundred and three buses இருக்குது.
Navigate. Chennai Salem.
இப்போ நம்ம ஒரு Few bus பார்த்துட்டு உங்களுக்கு நான் ஒரே ஒரு பஸ் மட்டும் எப்படி புக் பண்ணுறேன்னு காமிக்கிறேன்.
twenty-seven tab. Select. Operator. Roman four close ban. K B N Travels, Sleeper, three point nine, R Y score, twenty-two seats S, nine fifteen P M, five zero zero, M, Red Bus, five hundred fifty, Rupee four hundred eighteen, in.
இதில் பார்த்தீங்கன்னா ரெட் பஸ்ஸோட அந்த இது இருக்குது,
Roman, K B N Travels, Sleeper, three point nine, R Y score, twenty-two seats.
Sorry K P N travels. இது வந்து நானூற்றி பதினெட்டு ரூபா. ஒரு நிமிஷம் இருங்க, ticket rate பார்த்துக்கலாம்.
Roman, K B N Travels, Sleeper, three point nine, R Y score, twenty-two seats S, nine fifteen P M, five zero zero, M, Red Bus, five hundred fifty, Rupee four hundred eighteen, in.
அதாவது nine fifty five five fifty A M வரைக்கும் இருக்குது. அதாவது அந்த டியூரிங் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் சென்னை டு சேலம் வந்துடலாம். நானூற்றி பதினெட்டு ரூபா டிக்கெட்டு. இப்போது இந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க.
Roman four, K B N, A C, S R T, Sleeper, seventeen seats S, ten zero zero P M, five zero zero, M, Red Bus, five hundred fifty, Rupee four hundred eighteen.
இல்லை இன்னொன்று காமிச்சு wait பண்ணுங்கள்.
Double tap to activate.
பார்த்தீங்கன்னா same Date same இதுதான் இருக்குது, அமௌண்ட் தான் இருக்குது. இப்போ நான் இந்த ஃபஸ்ட்டு பஸ்ஸை கிளிக் பண்ணிக்கிறேன்.
K B N Travels, Sleep. Navigate up, up. K B N Travels. Chennai Salem twenty-seven Jan two thousand nineteen.
Twenty seven Chennai, sorry twenty seven January நாளைக்கு.
Selected seats. Policy. Double tap to activate.
இதில் selected Seats policies இருக்குது, Insights.
Insights.
இப்போ நம்ம சீட்ஸ் பார்ப்போம்.
Policy. Selected. Selected. Insights. Where all in list. Rayatri exclusive bus fare graphic. Rupee five hundred thirty. Rupee five hundred. Lower upper not. Information logo.
இதில் லோவர் அப்பர் நீங்கள் டிக் பண்ணிக்கலாம் வேணும்னா.
Bus dashboard graphic. Bus bus steer. L twenty-two. L twenty-four.
இதெல்லாம் சீட் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீயாக இருக்க சீட்டு. இப்போது நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு சீட் செலக்ட் பண்ணுறேன்.
L twenty-six.
L twenty six select பண்ணிட்டு கீழே ரைட் கார்னரில் பாருங்கள்,
Select con select seat now.
கண்டினியூன்னு இருக்கு பாருங்கள்.
Continue.
இது கன் Continue பக்கத்தில் இருக்கு பாருங்கள்.
Select seat now. Continue. Select seat now. Double tap. Web view. Select seat now. Continue. Up. Select seat. L seven. L. Continue. Rupee four hundred thirty-six point zero zero. Fare. Seat no. L seven. Double tap.
L seven வந்து நானூற்றி முப்பத்தாறு ரூபா. இன்னொரு இன்னொரு சீட் செலக்ட் பண்ணி
L twenty-four.
இப்போ வந்து இது வந்து செகண்ட் பே அதாவது செகண்ட் பேசஞ்சருக்கு நீங்களே செலக்ட் பண்ணுற ரெண்டாவது இன்னொருத்தருக்கு, நீங்கள் உங்கள் கூட வரவங்க யாராவது இருந்தாலும் ஓகே, அவங்களுக்காக செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா
Continue.
Web view. Ru- continue. Ru- Web view. All in list. Continue. Ruby.
Wait பண்ணுங்க.
Web view. Ruby. Continue. Ruby nine hundred ten point zero zero.
இப்போ ரெண்டு செலக்ட் பண்ணனால nine hundred and ten point zero zero இருக்குது. இப்போ நான் கண்டினியூ கொடுக்குறேன். இப்போது கீழே வெயிட் பண்ணுங்கள், Continue
Ruby. Continue. Button.
இந்த கண்டினியூன்ற பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு சீட் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம்.
Navigate up. Button.
ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Chennai to Salem.
Chennai to Salem. Selected. Boarding. Dropping point.
இது வந்து நீங்கள் boarding point, dropping point select பண்ணிக்கணும்.
Double tap to activate. one hundred feet road M M D A bus stop. nine zero zero P M in list. Not ticked. Radio. Ashok Nagar K P N nine fifteen P M. Double tap to activate.
Ashok நகரா இல்லை இது இதில் நீங்கள் எந்த இடம்னு வேணும் செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ நான் Pallavaram, Koyambedu Koyambedu select பண்ணிக்கலாம்.
Not ticked. Pallavaram bus stand. Not Tambaram Sada. Not ticked. Perungulasa. S R M U. Not Marimalana. Not Mahendra City. Singaperumal Koil bus stand. ten thirty-five P M.
பாருங்கள், இத்தனை Bus இருக்குது, அதாவது இத்தனை Stop இருக்குது.
Chengalpattu. ten fifty. Navigate. Not ticked. Radio. Chengalpattu. ten fifty P M. Singaperumal Koil bus stand.
சரி, Singaperumal கோவில் செலக்ட் பண்ணிக்கலாம்.
ten thirty-five P M. Not ticked. Dropping point.
Dropping point வந்து
Navigate up. Chennai to Salem. Boarding point. Selected. Dropping. Salem. five C. Not ticked. Radio. Salem. five zero zero A M.
அஞ்சு ஒன் அஞ்சு மணிக்கு கரெக்டாக சேலம் வந்துருன்றாங்க.
Double tap to activate. Not ticked. Radio button. Sale.
Not டிக்கில் Tick தான், ஒரே டிக் தான் இருக்குது.
Not ticked. Radio button.
ஸோ சேலம் தான் கரெக்டாக. இந்த Loading information wait பண்ணுங்கள்.
We are loading information. Navigate up. But passenger details.
Passenger டீட்டெயிலில் வந்து மெயில் ஐடி அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஃபிக்ஸ் பண்ணி டிடெக்ட் பண்ணிக்கும்.
Passengers list. Add to passenger S.
Two passengers நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு காமிக்குது. Yes, No.
Add new passenger. Contact. Your ticket details will be sent to this email I D and phone number.
இந்த டிக்கெட் டீட்டெயில் வந்து இந்த மெயில் ஐடிக்கு ஃபோன் நம்பருக்கு சென்ட் ஆயிருன்றாங்க.
Email I D. Ranjit Kumar one hundred twenty-three at email.
இங்கே என்னோடய mail ID already டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிக்கிச்சு.
Mobile. Edit box.
இங்கே நான் மொபைல் நம்பர் கொடுக்கல இப்போது.
Double tap to enter text.
So கொடுத்தா டிக்கெட் கன்ஃபார்ம் பண்ணதுக்கான அறிகுறி ஆயிரும். கொடுத்துட்டு we keep your details பர்சனலாக வச்சுக்கோங்க அப்படின்றாங்க.
We keep your continue button. Double tap to activate. We continue button.
இப்போ இந்த கண்டினியூ கிளிக் பண்ணால் நம்மளோட இதெல்லாம் என் இந்த ரெண்டு ஃபீல்டு என்ட்ரு பண்ணி கண்டினியூ கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் டிக்கெட் டீட்டெயில்ஸ் வந்துடும். அக்செப்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிக்கெட் உங்களுக்கு வந்து ரிசீவ் ஆகிக்கும். நீங்கள் அந்த டைமுக்கு போயிட்டு பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டனால தான் இந்த வீடியோ பற்றி நான் சர்ச் பண்ணி நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நம்ம சேனலுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் எனக்கு முக்கியம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.